சிங்கப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா சிராங்கூனுங்கிறது தான் ஒரு இம்பார்ட்டண்டான ஏரியாங்க, ஒரு மையப்பகுதின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூருக்கு வந்து இப்போ வந்தவங்களுக்கு வேணால் தெரியாது. 2011 அந்த டைம் வந்தவங்க பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் இந்த லிட்டில் இண்டியா வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிராங்கூன் டச் பண்ணி தான் வருவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து டவுன் டவுன் லைனு, இந்த சர்க்கிள் லைனு, இந்த இதெல்லாம் வந்துட்டுருக்கு. முன்னே வந்து பார்த்திங்கன்னா புங்கால் டு ஹார்பர் பிராண்டு அந்த லைனும் இது வந்து க்ரீன் ரெட் லைன் தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சிராங்கூன் அப்போ வந்து சர்க்கிள் லைன் வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்படிங்கும்போது சிராங்கூன் வந்துட்டு தான் அந்த பஸ் எடுத்து போகிறது, இல்லை வந்து பஸ்ஸுலேருந்து எங்கே ஹாஸ்டலில் தங்கி தான் வந்து சிராங்கூன் இறங்கிட்டு அங்கேருந்து ட்ரெயின் எடுக்கிறது. அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த புங்கால் டு ஹார்பர் பிராண்ட் லைனில் தான் லிட்டில் இண்டியா வரதுக்கு வந்து நம்ம நண்பர்கள் வந்து மோஸ்ட்லி நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சிராங்கூன் தான் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு நாள் வந்து சிராங்கூன் வந்து தனியாக போய் நம்ம வந்து வியூ பண்ணுறோம். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு சிங்கப்பூர் வரும்போது நான் ஒரு பிரமிச்சு பார்த்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா சிராங்கூன் தான். சிராங்கூன் வந்துட்டு தான் நம்ம லிட்டில் இண்டியா போகணும். இப்போ வந்து நான் வந்து அமெரிக்கா ஜலான் கயோ அந்த ஏரியாவில் இருந்துகிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா 103 பஸ்ஸு, இப்போ வந்து 103 வந்து முன்ன செலக்டார் வரைக்கும் வந்து இப்போ வந்து யூசன் வரைக்கும் விட்ருக்காங்க. அந்த 103 பஸ்ஸு இல்லை 87 85 எடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே அமோக்கியோவில் இறங்கி அமோக்கியோலேருந்து வந்து ட்ரெயின் பிடிச்சி ரெட் லைன் எடுத்து வந்து அங்கேருந்து சர்க்கிள் லைன் பிடிச்சி அங்கேருந்து வந்து இந்த சிராங்கூன் லைனுக்கு வந்து மாறுறது. ஸோ இது மாதிரிலாம் வந்து போயிட்டு இருந்த அனுபவம் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த பாருங்கள் சிராங்கூன் இந்த இடத்துல நான் ரொம்ப நாள் நின்றுருக்கேன் பஸ்ஸுக்கு, 103 பஸ்ஸுக்கு இந்த பஸ் ஸ்டாப்பில். ஸோ இன்றைக்கி வந்து சிராங்கூன் வழியாக போயிட்டுருக்கேன். வணக்கங்க, இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஒரு சினிமாக்களை பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா கண்ணீர் வந்துடும், ஒரு மனசு டச் பண்ணுறேன்னா ஒரு சீன்கள் வந்தோன்னா. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு நம்ம அப்பா அம்மாவுடைய கண்ணீரை வந்து நம்ம தெரிஞ்சது. ஏன்னா அப்பா வந்து மோஸ்ட்லி வந்து நம்மக்கிட்ட கண்ணீர் காட்டிக்கவே மாட்டார். ஸோ அப்படிங்கும்போது வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்தவங்க எல்லாம் முன்னாடி ஊரில் வந்து அப்பா இனிமையாக பார்த்தா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளிநாட்டு வேலைக்கு வந்த பிறகு அடப்பாவி அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காரு, நம்ம சாதாரணமாக வந்து வேலைக்கு போயிட்டு வரது எப்படின்னா அவர் இவ்வளோ பேர் சமாளிச்சுட்டு வச்சுட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நண்பர்கள் ஃபீல் பண்ணுறது சொல்கிறது எல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இருந்தாலும் நானும் என் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா போப்பா கம்முன்னு சும்மா தேவையில்லாம பேசிட்டு வச்சுட்டு அப்படின்னு சொல்லிகிட்ருப்பேன். ஆனால் வந்து பார்த்தா இங்கே வந்த அங்கே சும்மா சண்டை பிடிச்சிக்கிட்டே இருப்பார், சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பார், என்னடா பண்ணுற எதா பண்ணுற அப்படின்னு. அதுக்கு காரணம் வந்து பார்த்தோன்னா வேறு யாரும் என்னை டச் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி என்னை ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருப்பார். என்னடா அப்பா கண்டிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி எனக்கெல்லாம் ஃபீல் ஆகிருக்கு. ஆனால் இங்கே வரும்போது தான் தெரியுது, இங்கே ஒவ்வொருத்தங்களும் வந்து வச்சு செய்யும்போது அடா பாவி இதெல்லாம் படாமல் தான் நம்ம அப்பா நம்மளை காப்பாற்றிருக்காரு போல் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் வந்து வீட்டில் வந்து நம்ம அப்பா அம்மா இருக்காங்கன்னா கடைசி காலம் வரைக்கும் கரெக்டாக பாருங்கள். நீங்கள் கரெக்டாக பார்த்தா உங்கள் பிள்ளைங்க அதை பார்த்துட்டு சரி நம்ம அப்பா அம்மா நல்லா பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் இன்றைக்கி வந்து இளமையாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம அப்பா அம்மா வந்து கை விட்றீங்க வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நமக்கும் அதே நிலமை தான். ஏன்னா இன்றைய காலகட்டங்கள் அவங்க பழகி வச்சுக்கிற பழக்க வழக்கங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க நட்பு முறையிலே உறவுக்கார முறையிலே வந்து அவங்கள அரவணைப்பாங்க. ஆனால் நாமெலாம் வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணுற நம்ம ஊருக்கு போனோம் அப்படின்னா நம்மளாம் யார் எவருன்னே தெரியாது. நம்ம அப்பா அம்மா நம்ம ஃபேமிலி தவிர மற்றவங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஈவன் வந்து என் பையனுக்கு தெரிஞ்சவங்க கூட வந்து எனக்கு தெரியல. எங்கள் அப்பா கூட அவன் போயிட்டு வந்துக்கிட்டு பைக்கில் வந்துட்டு இருக்காங்கட்டியும். ஸோ அப்போங்கும்போது இப்போ நான் ஊருக்கு போனால் லக்ஷத் குமாரோட அப்பா தான் ராம்குமாரா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து என் பையன் வந்து எங்கள் அப்பா கூட போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இது பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு நிறையா கஷ்டங்களை தாங்கிட்டு வச்சுக்கிட்டு எங்கள் அப்பாலாம் வந்து ஓட விட்டுனா ஒலிம்பிக்லேயே தங்கம் வாங்கியிருப்பார். அப்படிலாம் என்னெல்லாம் விரட்டி அடிப்பார்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து அடியும் உதையும் வாங்கிட்டு அப்பா கிட்ட அடி வாங்காத பிள்ளை வந்து சரியான பிள்ளையாக இருக்காது. அன்னைக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு அதெல்லாம் வருத்தமாக இருந்தாலும் இன்றைக்கெலாம் அப்பா நமக்கு நன்மைக்கு தான் இதெல்லாம் பண்ணியிருக்கா போயிருக்கா. ஒரு தவறு பண்ண இல்லை எங்கேயும் கிரிக்கெட் விளையாட போனாலும் இல்லை எங்கேயோ டிவி பார்க்க போனாலும் பசங்க கூட சேர்ந்துட்டு எங்கேயோ குளிக்க போனாலும் வந்து அடிச்சிடுவார். ஸோ அதெல்லாம் வந்து என்னென்னா ஒழுங்குபடுத்துறதுக்காக தான். அன்னைக்கு எனக்கு வந்து அது தவறாக பட்டாலும் இன்றைக்கி அது வந்து எனக்கு சரியாக போட்டு. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எங்களை வந்து அடித்தாரோ இல்லை கஷ்டப்படுத்தினாரோ அதே வேளையில் வந்து எங்களை எல்லாம் சிறப்பாக பார்த்துக்கிட்டார். எங்கள் அப்பா வந்து சொல்லுவார், எல்லாமே வந்து வெளியில் போய் சம்பாதிக்க எல்லாம் போயிட்டுருப்பாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து அவங்க அப்பா சின்ன வயசில் தவறு இருந்தாலும் என் பிள்ளைங்களுக்கு அந்த கஷ்டம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு விவசாயம் பார்த்துக்கிட்டு வீட்டிலே இருந்துக்கிட்டு எங்கெல்லாம் கவனிச்சிக்கிட்டு இருந்தார். இப்போ என்கிட்ட சொல்கிற விஷயம், எப்பா நாங்கள் என்ன தான் உங்கள் பையனை பார்த்துக்கிட்டு வச்சுட்டு இருந்தாலும் நீ வந்து பார்க்குற மாரி இருக்காது, சீக்கிரம் ஊருக்கு வந்து சேரு அப்படின்னு தான் அப்பா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு எல்லா வகையிலும் இப்போ வந்து என்ன சொல்கிறது, அப்பாங்கிறது வந்து ஒரு குடும்பத் தலைவர். அவர் இருக்கிற வரைக்கும் அந்த பதவி வந்து விலக்கி விட்றாங்க. நீங்கள் வந்து சம்பாதிங்க, போங்க வாங்க, உப தலைவராக இருந்துக்குங்க. நான் இன்னமும் இங்கே ஒர்க் பண்ணிட்டு வச்சுட்டு தான் இருக்கேன். எங்கள் அப்பா ஏதாவது ஒரு விஷயம் அப்பா இது பண்ணலாமா போனாமா வரணும் எங்கள் அப்பாட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் நான் இதெல்லாம் பண்ணுவேன். இப்போ நாம் எடுக்கிற விஷயங்களை வந்து நம்ம பார்க்குறது நம்ம அறிவுக்கு வந்து பெருசாக தெரியிற மாதிரி இருக்கும். அவங்க அனுபவத்துக்கு முன்னாடி எல்லாம் சும்மா தான், அவங்க இல்லாட்டினா நம்ம இல்லை. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சேவை பண்ணணும் போகணும் வரணும் அப்படின்னா வெளிநாட்டுக்கு, அப்போ எங்கள் அப்பா வந்து வெளிநாட்டுக்கு வரும்போது சொன்னா, எப்பா வெளிநாட்டு வேலைலாம் வேணாம் இங்கேயே இருந்துக்க அப்படின்னாரு. போப்பா அப்படின்னு சொல்லிட்டு விமானம் ஏறுறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துக்கிட்டு ஒரு 2 வருஷம் வெளிநாடு போகிறோம் வெளிநாடு போகிறோம் சுற்றிட்டு அப்படி இப்படின்னு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதேமாரி நானும் வந்து வெளிநாட்டுக்கு போகணும் வரணும் அப்படின்னு தான் வந்து 3ஆம் மாதத்துலேயே தெரிஞ்சிருச்சு ஊருக்கு போகணும் அப்படின்னு. அவ்வளோக்கு கஷ்டமாச்சு. வந்து எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்தோமோ அதே 3ஆம் மாதத்தில் ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் என்ன, எங்கள் அப்பாவுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. என்னென்னா நம்ம பையன் வெளிநாடு போய்ட்டா எனக்கு கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட தேவையில்ல அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நான் கொடுத்ததால, என் பையன் வெளிநாட்டில் இருக்கிறான், எனக்கு என்ன கொஞ்சம் பார்த்துக்குவான் சமாளிச்சுக்குவான். அந்த வார்த்தை கேட்கும்போது சரி இதுக்காக அப்பா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுக்கிறார், 3 மாதமாக தாக்கு பிடிக்க முடியல, அப்பா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு சரி அவருக்கு கஷ்டத்தை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான்லாம் வந்து வெளிநாட்டில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து ஃபைனல் பர்மிட். இன்னும் வந்து இது நம்ம ரினியூவல் போட்டு 3 இயர்ஸ் இருக்குது. இன்னும் வந்து 29 மந்த் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது 29 மந்த் இருப்பேனா இல்லை அதுக்கு இடையிலையும் போனால் அப்பா அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னா கிளம்பிடுவேன். ஸோ இப்போ அப்பா அம்மா ஆரோக்கியமாக இருக்கிறதால வந்து தான் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதேமாரி வந்து வெளிநாட்டு வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் பீரியடில் வந்து காசை பிடிச்சிட்டு கிளம்பிருங்க. நம்ம ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து எல்லாம் இங்கே வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு வச்சுட்டு போயிட்டு ஊரில் போய் ஏடிஎம்மில் ஒரு 200 ரூபா 300 ரூவா கியூ நிற்கும் போது அந்த டைம் வந்து நம்ம நார்த் இந்திய சகோதரர்கள் வந்து பார்த்திங்கன்னா 2 லட்சம் 3 லட்சம் டிபாசிட் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு நம்ம நாட்டில் வந்து வருமானங்கள் வருது. அது வந்து யூக்கு தெரியாமல் அங்கே வந்து நம்ம ஊரில் அசால்ட்டாக ஊரை சுற்றிக்கிட்டோம், சரியான டியூட்டி வேலைக்கு போகாதீங்க, ஒரு நாள் வேலைக்கு போகிறது 9 நாள் லீவ் போகிறது அப்படிங்கிறதால தான் நமக்கு வந்து வருமானம் கிடைக்கும். இங்கே வெளிநாட்டில் எப்படி நம்ம துண்டை காணும் துணியை காணும் ஓடிக்கிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு ஊரில் போய் நம்ம வேலையை செஞ்சோம் அப்படின்னா அதேமாரி நமக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்பா அம்மாவோட துணையோடு. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல நண்பர்களை வந்து ஊரில் வந்து உருவாக்கி வச்சுங்க. இப்போ என் நண்பன் வெங்கடேஷ் அங்கே ஊரில் இருக்கான்.
இங்கே சிங்கப்பூர்லேயே எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் நிறையா இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் ஒரு நாள் நம்ம மீட் பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து ஷோ பண்ணுறேன். அதேமாதிரி ஊரில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நண்பன் வெங்கடேஷ் வந்து பார்த்திங்கன்னா அவன் நான் வந்துட்டு அவன் சொல்லும் போது அது நல்லது கெட்டது அப்படிலாம் யோசிக்க மாட்டான். நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டது. அவன் வருத்தப்படுவான், இவனுக்காக கொஞ்சம் இது பண்ணுவான் அப்படிலாம் பேசவே மாட்டான். ராமு இதை பண்ண போகிறேன், நீ இது உனக்கு தப்பாயிரும், இதை பண்ணாத அப்படின்ட்டுவான். இதை செய் வேணாண்டா அப்படின்னு. இதே நல்ல விஷயமா தான் நீ இதை பண்ணி தாண்டா ஆகணும் அப்படிமா. ஸோ அந்தளவுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு அவன் தான். இப்போ எல்லாமே என்ன சொல்கிறது, வாடா பார்த்துக்கோ வச்சுக்கோ அப்படின்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா என் நண்பன் அருள்குமாரும் வெங்கடேஷு, இன்னும் நிறைய நண்பர்கள் ஊர் இருக்காங்க. ரொம்ப க்ளோஸ் வந்து அருள்குமார் வெங்கடேஷ் இவங்களாம் இருக்காங்க. வா ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா படித்த பிள்ளைங்க. நான் ஆவரேஜ் படிப்பு தான். அதனால தான் வெளிநாட்டில் கொஞ்சம் வந்து நிறையா படிக்காதாலும் நிறையா பாடங்கள் வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு படிக்கிற குழந்தைங்க வந்து நல்லா படிச்சிருங்க. இதில் என்ன அப்படின்னா, ஒரு சினிமாக்களில் வந்து நம்ம ஒரு விஷயங்களை பார்க்கும்போதே மனசு டச் பண்ணும்போது அழுதுறோம். அப்படிங்கும்போது நம்ம அப்பா அம்மா பட்ட கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையவே கிடையாது, நிறையா பட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இங்கே ஏதோ ஒரு காசு சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வந்துட்டு அவங்கள மனசை ஹேட் பண்ணிக்கிட்டு, இல்லை வந்துட்டு கல்யாணம் ஆகிருந்தால் தனி குடித்தனம் போவோம் வரும் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் தனி குடித்தனம் போனீங்க அப்படின்னா நஷ்டப்படுறது நீங்கள் தான், உங்கள் குடும்பம் தான் பாதிக்குமா தவிர அவங்க ஒன்றும் கிடையாது. அவங்க வாழ்ந்து முடித்தவங்க, எப்படியோ வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் தனி குடும்பம் வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் விட்டு வரும்போது உங்கள் குழந்தைங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பார்க்கறதுக்கு கடைக்கு ஏதோ ஏதோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு வரதுக்கு கூட ஒரு ஆள் இல்லாமல் போயிடும். அப்போ வந்து ஏன் சம்டைம் வந்து தனி குடித்தனம் நீங்கள் வெளிநாட்டில் இருந்துட்டு தனி குடித்தனம் வந்து என்ன சொல்கிறது, நிறைய பேருக்கு கஷ்டமாக தான் இருக்கும். லைஃபே வந்து இழக்க நேரிடும். ஆள் இல்லா வீட்டில் யாரானாலும் வருவாங்க போவாங்க அப்படிங்கிற மாரி ஒரு கண்டிஷன்லாம் போயிடும். அதனால் வந்து வெளிநாட்டில் வேலையில் இருக்கிறவங்க சரி தான், ஊரில் இருக்கிறவங்க சரி தான், மஸ்ட்டு வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருங்க. ஜாயிண்ட் ஃபேமிலியில் உங்கள் அப்பா அம்மா வந்துட்டு நம்ம 4 பிள்ளையா இருக்குது, இந்த பிள்ளை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கழட்டி விட்டுருந்தா நீங்கள் இந்த அழகாக வந்திருப்பீங்களா? அந்த காலங்கள்லாம் 5 பிள்ளை 6 பிள்ளை 8 பிள்ளைங்கள வச்சு அழகாக வளர்த்தாங்க. வளர்த்துட்டு யாருக்கும் எதுவும் இல்லையே, இருக்கிற சாப்பாடு ஆள் கொஞ்சம் பகிர்ந்து சாப்பிட்டுட்டாங்க வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் சீராக தான் கரை சேர்த்து விட்ருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்களும் அவங்கள வந்து கடைசி காலம் வரைக்கும் கரெக்டாக பார்க்குறது தான் நல்ல விஷயம். அவங்க தவறு பண்ணாங்கன்னா சுட்டி காட்டிட்டு திரும்ப வந்து அனுசரித்து போகணுமே தவிர, இல்லை நீங்கள் பண்ணுறது இப்போ சரியில்லை போகணுன்னு வந்து வயசாகி அவங்களுக்கு உழைக்க முடியாத தருவாயில் எல்லா உழைப்பும் உங்கள்கிட்ட கொடுத்து எந்த அப்பா அம்மா வந்து தனக்காக எடுத்து வச்சுருக்காங்க? எல்லாம் பிள்ளைங்க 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 சாப்பிட்ற சாப்பாடு கூட பிள்ளைங்க சாப்பிட்ட மிச்சம் தான் சாப்பிட்ட அப்பா அம்மா தான் அந்த காலங்கள். இன்றைக்கி எப்படின்னு தெரியாது. ஸோ அன்னைக்கு காலகட்டங்கள்லாம் அப்படி தான் வந்து இது பண்ணாங்க. அதனால் வந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா அவங்க செஞ்சதை வந்து நினச்சி பாருங்கள். அதே நண்பர் சர்க்கிளையும் சரி தான், அவர் செஞ்ச ஒரு தவறு நடந்தாலும் அவர் செஞ்ச உதவியை நினச்சி பார்க்கும்போது சரி விடு, ஏதோ சுச்சுவேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுசரித்து போகணும். இன்றைக்கி நாம் அப்பா அம்மா அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நாளைக்கு வந்துட்டு நம்ம பிள்ளைங்க வந்து நம்மளை அவாய்ட் பண்ணணும். ஸோ அதனால் நாம் என்ன செய்கிறோமோ அதை பார்த்து பார்த்து தான் குழந்தைங்க வந்து அப்படியே கண்டினியூ வந்துட்டுருக்கோம். இப்போ எங்கள் அப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அப்பாலாம் எங்கள் அம்மாவும் பார்த்து, எங்கள் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே வந்து அவங்க அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க மாமனார் மாமியாரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அப்படிங்கும்போது அதெல்லாம் பார்க்கும்போது நானும் அப்படி தான் இருக்கணுங்கிற ஒரு கோட்பாடும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து நல்லா வந்து டிசிப்ளினாக வளர்த்தாரு. ஸோ அதனால் வந்துட்டு எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் பார்த்துக்கலாம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற இதுதான் வந்து. இப்போ அரசியல்வாதிங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா லஞ்ச பணம் ஊழல் பணம்னு வாங்குறாங்க. கடைசியில் நிம்மதியாக வந்து வச்சு அனுபவிக்க முடியாது, ஜெயிலில் தான் போய் கிடக்குறாங்க. அதனால் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கிறது வந்து என்ன சொல்கிறது, பகிர்ந்துண்டு வாழ்ந்துட்டு அப்பா அம்மாவோட சந்தோஷமாக இருங்க. அப்பா அம்மா ஒருபோதும் கை விட்றாங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒருத்தர் வந்து அவங்க அப்பா அம்மா நீ தனி கொடுத்தனும் போப்பா அப்படின்னு சொல்லிட்டு முடியாத காலகட்டங்களை வந்து பேசிட்டு வச்சாங்க. நான் அவர் டேரெக்டாகவும் பேசினேன். இந்த வீடியோ பார்த்தா அவர் வந்து சரி இதான் பேசுகிறேன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவர் நம்ம ஃப்ரெண்டு தான், அதனால் வந்து எதையும் யோசிக்க மாட்டார். இதுமாரி விஷயங்கள் வந்து நம்ம சொல்லும் போது உங்களுக்கும் ஒரு நன்மை இருக்குங்கிறதாக சொல்கிறேன். தயவு செய்து அப்பா அம்மா கை விட்றாதீங்க. அவங்க இல்லைன்னா நாம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அப்பா அம்மா எவ்வளோக்கு நீங்கள் பார்த்துட்டீங்க அவ்வளோக்கு நீங்கள் செல்வம் செழிப்பாக நல்லா இருப்பீங்க. பெற்றவங்க ஆசீர்வாதம் உள்ளவங்க வந்து வாழ்க்கையில் கெட்டதாக சரித்திரமே கிடையாது. கஷ்டப்படுவாங்க, ஆனால் வந்து ஸ்டாண்ட் ஆயிடுவாங்க. நான்லாம் ஒரு ஒரு டைம் விடும்போது எங்கள் அப்பா பட்ட கஷ்டம் கம்மி தான் சொல்லிட்டு முயற்சியோடு ஓடிட்டுருக்கேன். நீங்கள் வெற்றி பெற்றுட்டு இருக்கேன். பயணங்கள் தொடரும். நன்றி.